அங்கே
ஆட்டாம போ, நல்லா இருக்கும் வீடியோ. ஆட்டாம போ. குட்டி காட்டு சைடு கட்டுறா.
ஹாய், இந்த இந்த கோவிலை பத்தி தான் நேத்தி வந்து ஷார்ட்ஸ் வந்து எடுத்து போட்டிருந்தேன். சுத்தி காமி. ம் அவ்வளோ அழகா இருக்கும். சில பேருக்கு வந்து கோவிலுக்கு போனா பீஸ்ஃபுல்லான ஒரு மைண்ட் செட் வந்து வரும் இல்லையா? ஸோ அது இந்த மாதிரியான கோவில்கள்ல தான் நடக்கும். எனக்கு நான் சொன்னேன், நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், அம்மா பிறந்த ஊருமே இதுதானே. நான் சின்ன வயசுலேருந்து லீவ்லாம் வந்தால் நம்ம பாட்டி வீட்டுக்கு தானே போவோம். ஸோ அந்த மாதிரி வரப்பெல்லாம் ரொம்பவே பிடிச்ச ஒரு இடம் அப்படின்னா சின்ன வயசுலேருந்து விளையாடின ஒரு இடம் தான் இந்த கோவில் தான். ஸோ வாங்க பார்ப்போம் இந்த கோவிலை பற்றி. ஃபர்ஸ்ட் நம்ம வந்ததுக்கு அப்புறம் ரைட் சைட்ல வந்துட்டு இந்த மூணு சாமிகளும் இருக்கும். சந்திர பகவான், யோக சனி. இது வந்து யோக சனி. யோக சனி அப்படின்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சனி பயிற்சி வந்து ஒவ்வொரு முறையும் நடக்கும் இல்லையா? யோக சனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு சனி பகவானை பொறுத்து தான் நமக்கு நல்லதும் சரி கெட்டதும் சரி அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நல்லது கெட்டது அமையுது அப்படிங்கிற பட்சத்துல அது நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி அதிகமா தான் கொடுப்பாரு. நம்ம செஞ்ச கர்ம வினைகளுக்கு ஏற்பதான் அந்த நல்லதோ கெட்டதோ அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சனியோட பேர் வந்து யோக சனி அப்படிங்கிறதுல இருக்கு. அடுத்து வந்து மகா பைரவர். பைரவரை பத்தி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எனக்கு ரொம்ப டீட்டெயில்டானா இதை பத்தி தெரியாது சாமிகளை பத்தி. ஆனா சாமிகள் ரொம்ப பிடிக்கும். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்றேன். உங்களுக்கு டீட்டெயில்டா தெரிஞ்சிருந்தது அப்படின்னா கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல சென்ட் பண்ணுங்க. எவ்வளவு அமைதியா இருக்கு. அடுத்து வந்து இங்க லெஃப்ட் சைட்ல வந்துட்டு சூரிய பகவான் சன்னதி அப்படிங்கிற ஒரு சன்னதி இருக்கு. ஆல்ரெடி இதெல்லாம் நான் டீட்டெயில்டா சொல்லணும் அப்படிங்கறது இல்ல, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் ஓரளவுக்கு. இந்த கோவிலுக்கே நிறைய பேர் வந்திருப்பாங்க வந்திருப்பாங்க. ஏன்னா எங்கெங்க இருந்தும் இந்த கோவிலுக்கு வந்து பரிகாரம் அப்படிங்கிற பேர்ல வந்து வந்துட்டு போறாங்க. வேண்டுதல்களை வச்சு அதை நிறைவேறினதுக்கு அப்புறம் அந்த வேண்டுதல்களை இங்க நிறைவேற்றிட்டு போறாங்க. ஸோ ஒவ்வொரு முறையும் இந்த கோவிலுக்கு நிறைய டைம் நம்ம வந்து வந்திருப்போம் இல்லையா? உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அப்படின்னா கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல சென்ட் பண்ணுங்க. இங்க அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமா நடக்கும். ஆஹ் இது வந்து ச நந்தியோட சன்னதி. திரும்பி காமி. இது வந்து நந்தி. போ
இது ஜூம் பண்ணாலே ஏன் இப்படி போகுது?
நந்தியை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. உங்களுக்கு இருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சின்ன வயசுல எல்லாம் நந்தி காதுல ஏதாவது சொன்னா அப்படின்னா அதை நடத்தி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு காதுல யாருக்குமே தெரியாத மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் நிறைய டைம் இதுல நான் சொல்லியிருக்கேன். ஆனா என்னென்ன சொன்னேன் அப்படிங்கிறது கூட ஞாபகத்துல இல்லை. சின்ன வயசுல சொன்னதுதான், இப்போ மெச்சூர்ட் ஆனதுக்கு அப்புறம் சொல்லல. சின்ன வயசுல சொன்ன விஷயங்கள் இருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து இது வந்து சிவனோட சன்னதி. ரொம்பவே அழகா இருக்கும் சிவன். நம்ம சில கோவில்கள்ல குட்டியான சிவலிங்கம் தானே இருக்கும். மேக்சிமம் சிவலிங்கம் தான் சிவனா கும்பிடுவோம் இல்லையா? ஆனா இங்க வந்துட்டு ரொம்பவே பெரிய சிவலிங்கமா இருக்கும். பட் ஆனா இப்போ நட வந்து திறக்கல. திறந்ததுக்கு அப்புறம் டீட்டெயில்டா காமிச்சிருந்துருக்கலாம். எனக்கு இப்போ ஆஃபீஸ் லேட் ஆகுது அப்படிங்கிறதுனால மார்னிங் எடுத்துட்டு இருக்கேன். இருந்தாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு கவர் பண்ற மாதிரி காமிக்கிறேன். இங்க இருக்கக்கூடிய சிவனுக்கு வந்து கரைவீரநாதர் சுவாமி திருக்கோவில் அப்படிங்கிறது அதனுடைய பேரா இருக்கு. நிறைய டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம். மேபி இன்னைக்கு இது இல்லை அப்படிங்கறதுனால எடுக்கும். ஆஹ் எந்த கோவிலுக்கு வீடியோ எடுத்துட்டு இருக்கோம்? வீடியோ வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். ம் இங்க வந்து ஒரு விநாயகர் வந்து இருக்காரு. நேம் வந்து போடல, ஆனா விநாயகர் இருக்காரு. ரீசெண்டா தான் எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு வருஷம் இருக்குமா இப்போ கும்பாபிஷேகம் நடந்தது. ம் ஆறு வருஷம் இருக்குமா? ஆமா, ஆறு வருஷம் இருக்கும். இன்னுமே வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் கும்பாபிஷேகம் நடக்கும். இன்னும் ஒரு ஆறு வருஷம் வெயிட் பண்ணோம் அப்படின்னா என்னால அப்போ வர முடியல. ஆனா மேபி இப்போ வரக்கூடிய கும்பாபிஷேகத்துக்கு பார்ப்போம். ஸோ அதுல நேம்லாம் எழுதுனா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா இதுலயுமே நேம் இருக்கும், இதுல இல்லாம இருக்கு.
ம் ம்
நீங்க பேசுறீங்களா? பேசுங்க. ம்
இந்த கோயிலில் கழுதை கோயில் பேர். கழுதைக்கு காட்சி கொடுத்த கோயில் கோயில் இது.
ம்
யார் என்ன வந்து க ஒரு ரிஷி வந்து இங்கே கௌதமுனியர் வந்து இங்கே சாமியை கூப்பிட்டு வேண்ட வந்தார். சாமி கும்பிட அவர் என்ன பண்ணார், என்ன வேணும்னு சிவன் கேட்டார். கேட்டதுக்கு எனக்கு ஒன்றுமே வேண்டாம், பின்ன இப்போ வரவாளுக்கு உதவி செய்யுங்க, வரவா நல்லா இருக்கிறதுக்கு ஒரு நல்லபடியாக செய்யுங்க, நான் வந்து பின்னாடி அடக்கமாயிரேன்னு அடக்கமாயிட்டு இருக்காரு கௌதமுனியர். இங்கே அம்பாளுக்கு நேராக இருக்கார் கௌதமுனியர். இந்த கோயிலில் வந்து கழுதைக்கு காட்சி கொடுத்தது ஒரு ராஜா, ராஜராஜ சோழன். அந்த காலத்தில் ராஜா போய் ஒரு ரிஷியை திட்டு விட்டார். அவர் என்ன பண்ணார், கழுதையாக்க கடவுள்னு சாபம் விட்டார். அவர் உலகம் முழுக்க சுற்றிட்டு வந்து அவருக்கு எங்கேயும் மோட்சம் கிடைக்கல. திருப்பி அந்த ரஷிக்கிட்டே வந்து மன்னிச்சுங்க, நான் தெரியாத செஞ்சிட்டேன் அப்படின்னு அவர் காலில் விழுந்தார். காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டதும் சரி போ, உனக்கு பரவாயில்ல, மன்னிப்பு கேட்க உனக்கு ரெண்டு நேராக கரைவீரன் கோயிலுக்கு போ, உனக்கு அங்கே தான் மோட்சம் கிடைக்குன்னாரு. அவர் இங்கே கூட வரல, கடல் இதுக்கு நேராக சுடுகாடு கடை கடல் இருக்குது. அந்த கடலில் போய் சுற்றி வந்தார். சுற்றி வந்ததும் கரைவீரன் இங்கேருந்து காட்சி கொடுத்துட்டார் அவருக்கு.
ம்.
அதனால் கரும வினை எல்லாம் தீர்ற ஊர் கோயிலும் இது. ப பாவங்கள் கர்மங்கள் யார் எதை நினச்சாலும் நடக்கும். இங்கே குடம் வச்சுருப்பாங்க, அந்த குடத்துல தண்ணி ஊற்றினா அவள் என்ன நடக்கிறாலும் நடக்கும். கல்யாணம் ஆகாத பிள்ளைங்களுக்கு ஜாதகத்தை கொண்டு வச்சு மாலையெல்லாம் போட்டுட்டு சுற்றி பதினொரு சுற்றி சுற்றினா அதுவும் நடக்கும். குழந்தை பிறக்காதவளுக்கு தொட்டி பின்னாடி வாங்கி கட்டினா பிறக்கும். அது மாதிரி நிறையா பேருக்கு நடந்திருக்கு. அதுதான் அந்த கோயிலுடைய இது. வந்தால் நன்மையாக கிடைக்கும். அமாவாசை கோயில் பேர் இதுக்கு.
ம்.
அமாவாசைக்கு வந்து மூணு அமாவாசைக்கு வந்து அவள் காரியம் வெற்றி ஆகும். அதுதான் அந்த கோயிலுடைய
ரொம்ப ரொம்ப நன்றி.
கோயிலுடைய ஒரு நல்ல ஒரு இது.
ம்.
யார் எங்கே இருந்தாலும் சரி, அந்த சாமி கூப்பிட்டாதான் வரலாம். இல்லைன்னா அந்த கோயில் உள்ளே வர முடியாது. வாசலால் போகலாம், வர முடியாது. சிவன் கூப்பிட்டாதான் அந்த உள்ளுக்குள்ளே வரலாம். அவள் பத்து நட போவா அந்த ரோட்டில் சொல்லுவா வந்தா, ஆனால் அவளால் வர முடியாது. என்னைக்கு கரவீரன் கூப்பிட்றாரோ அன்றைக்கி தான் உள்ளே வருவார்.
எப்பா உடம்பே சிலுத்து போச்சு. சரி, ஓகே. இது வந்து அம்பாளோட சன்னதி. உள்ள போய் பாரு. இந்த ஜூம் பண்ணிக்கலாம்.
அம்பா வந்து அப்படியே போட்டோ எடுத்துக்கோங்க. என்னடி என்னமோ பண்ணுறீங்க? நீ படிக்கிறியாப்பா?
ஆ, ஆடிட்டர் ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஆடிட்டர் ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றேன்.
படிச்சு வேலை செய்யறியாடி?
திருவாரூர்ல.
பரவாயில்ல, நல்ல பொண்ணு. நீ யாரும் வராங்க. இந்த பையன் இந்த பையன் வர்றாங்க, இந்த பையன் இப்படியே பண்ணுறான் வராங்க.
எடுத்துட்டியா?
இவங்கெல்லாம் வந்து
அவங்க எடுக்கலாம், வீடியோ எடுக்கலாம், அவங்க எடுக்கலாம். க்ளோஸ் க்ளோஸ் பண்ணு.
வாங்க, தண்ணி ஊற்றுங்க. ஊத்துறையா இல்லையா? ஊத்துறையா? இந்த சின்ன குட்டியே, என் காலத்தை வந்து ஒரு குடத்தை எடுத்து கொடு. உங்களுக்கு தண்ணி ஊற்றுறாங்களா? ஊற்றுறாங்க. அவங்க அவங்க வார்த்தை.
அவ்வளோ அழகா இருக்குல்ல கோவில். ஸோ இது எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும். நம்ம மேரேஜ்லாம் எடுக்கிறோம் அப்படின்னா மேரேஜ் நடக்கிறப்போ ஃபோட்டோ ஷூட்லாம் எடுக்கிறாங்க இல்லையா? ஸோ அதுக்கெல்லாம் ரொம்பவே நல்ல ஒரு கோவிலா இருக்கும். இப்போலாம் நிறைய பண்ணியிருக்காங்க. சின்ன வயசுலலாம் இந்த தரையெல்லாம் இருக்காது, கல்லு கல்லா தான் இருக்கும். சைக்கிள்லாம் இங்கே எடுத்துட்டு வந்தா நாங்கள் ஓட்டிகிட்டே இருப்போம். இப்போ ஓரளவுக்கு இதாக பண்ணியிருக்காங்க.
புறாலாம் அங்க அவ்வளவு உட்கார்ந்துருக்குப்பா. இது ராஜ கணபதி சன்னதி. நம்ம குட்டியாங்க ஒரு கணபதி பார்த்தோம் இல்லையா, இது பெரிய கணபதியா இருக்காரு. செவுரு லைட்டா இதான மாதிரி இருக்குல்ல, எனக்கு தான் வந்து தெரியுதா? பெண்டான மாதிரி இருக்குல்ல. ஆஹ் அந்த காமி. இப்ப அம்மா சொன்னாங்க இல்லையா, பதினோரு குடம் தண்ணீர் ஊத்துனோம் அப்படின்னா நம்ம நினைச்சதெல்லாம் நிறைவேறுன்னு சொன்னாங்களா. அந்த அரளி செடி இதுதான். இந்த செடிக்கு தான் சுத்தி நம்ம என்ன நடக்க என்ன நினைக்கிறோமோ அது நடக்கணும்னு நினைச்சோம் அப்படின்னா இந்த இடத்துக்கு தான் பதினோரு குடம் தண்ணி ஊத்தணும் அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. அதுக்கப்புறம்
கோபுரத்தை. முதல்ல காட்டு, அதை முடிச்சுட்டு வாங்க.
குழந்தை இல்லாதவங்களுக்கோ இல்ல கல்யாணம் நடக்காதவங்களுக்கோ இந்த அரளி செடியில குழந்தை தொட்டில்லாம் கட்டியிருக்காங்க பாருங்க. தனக்கு வந்து குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லி பல வருடங்களா காத்திருப்பாங்க இல்லையா, சோ அவங்களாம் தொட்டில் கட்டியிருக்காங்க. அதே மாதிரி கல்யாணம் ஆகணும்னு நினைக்கிறவங்க தாலியோட மஞ்சள் கட்டியிருக்காங்க. சோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அங்க நடந்துகிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நான் நிறைய குடம் வந்து ஊத்திருக்கேன் இந்த அரளி செடிக்கு. அது என்ன ஒரு அது ஒரு சந்தோஷம் இல்லையா. நம்ம நான் சின்ன பிள்ளைல விளையாட்டுக்கு ஊத்திட்டு இருப்பேன், எல்லாரும் ஊத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதுல அவ்வளவு விஷயங்கள் இருக்குங்கிறது இப்போ கொஞ்சம் கொஞ்சமா மெச்சூர்ட் ஆக ஆக தான் தெரியுது. இது வந்துட்டு மகாவிஷ்ணுன்னு போட்டிருக்கு, விஷ்ணுவோட சன்னதி இது. உம் அப்படியே இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா இது வந்து தென்முக கடவுள் சன்னதி அப்படின்னு போட்டிருக்காங்க. நல்லா ஜூம் பண்ண. இதுல வந்து சுவாமி வந்து கீழே ஒரு குழந்தை மாதிரி ஒரு உருவம் இருக்கு, அத வந்து காலால மிதிக்கிற மாதிரி இருக்கு. இத பத்தி எனக்கு டீட்டெயில்டா தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல சென்ட் பண்ணுங்க. இது எந்த இந்த கடவுள் வந்து எது விசேஷமான கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு.
வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. விளாக் வீடியோலாம் போட்டதில்லை இது வரைக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் விளாகே நம்ம இந்த மாதிரி ஒரு கோவில் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்துட்டு இருக்கேன். நிறைய பேருக்கு எவ்வளவோ பண்ணிட்டு இருக்காங்க, இருந்தாலுமே நமக்கு ஒரு சின்ன ஒரு ஸ்டார்ட் அப் தானே இது. ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் தான் ஒரு கட்டத்துல பெரிய விஷயமா மாறும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கீழே ஒரு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இங்க பாருங்க, நம்ம தலைவரை நேற்று வீடியோ எடுத்தால முருகரும் வள்ளி தெய்வானையும் அழகா இருக்காரா? காட்சி அளிக்கிற தெய்வானை ஆறுமுகசாமி வள்ளி சன்னதி. சில கோவில்கள் அதான் சொல்றேன்னா முருகர் மட்டும் இருக்கக்கூடிய கோவில்களா இருக்கும். இது வள்ளி தெய்வானையோட காட்சி அளிக்கக்கூடிய கோவிலா இருக்கும். இதுக்கு வந்து நமக்கு சுவாமி வந்து இங்க இருக்கு இல்லையா, அது வந்து துர்க்கை, துர்க்கை சுவாமி அது. ஆனா நம்ம இப்படி வந்து போக கூடாது அப்படிம்பாங்க. இதை சுத்தி போய் இந்த சாமியை கும்பிட்டுட்டு தான் துர்க்கை வந்து கும்பிடணுங்கிறது ஒரு ஐதீகம். அது எதனாலங்கிறது எனக்குமே தெரியல. ஆனா நம்ம பாதை வந்து இதுதானே, ஆனா இப்படி போக கூடாது. ஸோ இங்க ஒரு சுவாமி இருக்கு, நேம் வந்து போடல, பிரம்மர் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. பிரம்மர் தானே?
பிரம்மாவா?
பிரம்மர் தான். ஆஹ் ஏதாவது தப்பா சொல்லியிருந்தா மன்னிச்சுக்குங்கோ, கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்றேன். அடுத்து வந்து இப்படியே போனோம்னா இப்படியே போனா இங்க வந்து துர்க்கை இருக்காங்க. துர்க்கை வந்து மேக்சிமம் சில பேருக்கு வந்து சொல்லுவாங்க துர்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு சில இது வந்து சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், ராகு கால நேரத்துல வந்து விளக்கு போடுங்க அப்படின்னு சொல்லி குறுக்க துர்க்கைக்கு. அது எதனாலங்கிறது தெரியல. ஒரு சில பேர் வந்து சொல்லியிருக்காங்க, நமக்கு ஏதாவது ஒரு இது இருக்கு அப்படின்னா ஆஹ் துர்க்கை வந்து மங்களகரமா இருக்காங்க, ஸோ நீண்ட குங்குமத்தோட இருக்கணும் அப்படின்னா துர்க்கை வந்து தாராளமா கும்பிடுங்க. என்னது நேத்தி
ஏதோ ஸ்பெஷல் பூஜைலாம் போட்டு இருக்காங்கன்னு சொல்லி நேத்தி கூட ஏதோ பண்ணாங்க. என் வாய்ஸ் வருது.
நேத்தி என்ன
நேத்தி தான் இது வெள்ளிக்கிழமை.
ஆடி வெள்ளிங்கிறதுனாலயா? ஆடி வெள்ளிங்கிறதுனால அம்மனுக்கு வந்து அலங்காரம் பண்ணி அபிஷேகம் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து மாமா பொண்ணு பக்கத்துல நின்னுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கா, வீடியோ எடுக்கிறது மாமா பையன். சரி ஓகே, அப்படியே இங்க வந்தோம்னா இங்க வந்துட்டு சண்டிகேஸ்வரர் சன்னதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சன்னதி இருக்கு. ஜூம் பண்ணிக்காங்க. ம்.
இந்த சன்னதி வந்து இருக்கு. மேக்சிமம் இருக்கக்கூடிய எல்லா சுவாமிகளையுமே சொல்லிட்டேன். நம்ம தண்ணி எடுத்து ஊத்தணும்னு சொன்னோம் இல்லையா, அது அந்த கிணறு அந்த இருக்கு பாருங்க. அந்த கிணறுல இருந்து தான் தண்ணி வந்து எடுத்து ஊத்துறது. நம்ம முன்னாடி வந்து காசுலாம் கிடையாது, இப்ப காசு வச்சிருக்காங்க. எவ்வளவு குடத்துக்கு? முன்னாடி வந்து காசுலாம் கிடையாது, எவ்வளவு குடம் வேணாலும் ஊத்தலாம். இப்போ வந்து டூ ருபீஸோ ஃபைவ் ருபீஸோ என்னன்னு தெரியல, ரெண்டு ரூபாயா இருபது ரூபாயா, இருபது ரூபாய் எடுத்துட்டு நம்ம எவ்வளவு குடம் வேணாலும் தண்ணி ஊத்தலாமா? மூணு குடத்துக்கு இருபது ரூபாயா? ஸோ அந்த மாதிரி வச்சிருக்காங்க. ஆனா முன்ன எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஊத்துனதெல்லாம் ஃப்ரீயா தான் ஊத்தி இருந்திருக்கேன். இப்போ இப்போ ரீசெண்ட் டேஸ்ல இந்த இது வந்து வச்சிருக்காங்க. இது நல்லா சேஃப்டியாவே வச்சிருக்காங்க ஓரளவுக்கு.
கீழ
இங்க பாருங்க, தண்ணி இருக்கு, லாஸ்ட்ல இருக்கும் போல.
பிரம்ம
ஸோ இதுதான் இருக்கக்கூடிய எல்லா சாமிகளையும் ஓரளவுக்கு காமிச்சிட்டேன்.
மேல
ஒன் டைம் மட்டும் சுத்தி காமிச்சிரு. பிரம்ம தீர்த்தம். சரி, ஓகே. இந்த vlog எப்படி இருந்தது அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல சென்ட் பண்ணுங்க. அம்மா சொன்னாங்க இல்லையா, அம்பாளுக்கு எதுக்க வந்துட்டு புரியல.
சுடுகாடு.
சரி வா. இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி வந்து நான் பார்த்ததில்லை இந்த சுவாமியை.
இது வரணும்.
இப்போ ரீசெண்ட் டேஸ்ல தான் வச்சிருக்காங்க. சரி, கௌதம இதுதான் அம்மா சொன்னாங்க இல்லையா, கௌதம மகரிஷி. ஸோ அவங்க தான் இது. இது ரீசெண்ட் டேஸ்ல இப்போ இல்லை, இப்போதான் வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து இந்த சிலை இல்லை, இப்போதான் வச்சிருக்காங்க. பார்க்கறதுக்கு ஒரு திருவள்ளுவர் தோற்றத்தோட இருக்காருன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, வீடியோ வந்து எண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் சென்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் vlog video Swamimalai போனோம் இல்லையா, ஷார்ட்ஸ் வீடியோ எடுத்திருந்தேன். அதுலேயே வந்துட்டு நான் லாங் வீடியோ எடுக்கலாம்னு ஒரு பிளான்ல போனோம். பட் ஆனால் அதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி அமையல. சரி ஓகே, இன்னைக்கு எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் எடுத்திருக்கேன். ஸோ இதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன்ஸை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்.